Hello friends, welcome to News Tamil Online. கல்வி, சுகாதாரம், பொருளாதார வாய்ப்புகள் இப்படின்னு எதை எடுத்தாலும் வட இந்தியாவை விட தென்னிந்தியா சிறப்பான நிலையில இருக்கு. தென்னிந்தியாவுக்கும் வட இந்தியாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய முரண்பாட்டையும் வருவாய் பகிர்வுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பத்தியும் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வட இந்தியாவும் தென்னிந்தியாவும் தனித்த கலாச்சார, புவியியல் மற்றும் வரலாற்று பண்புகளை கொண்ட ரெண்டு வேறுபட்ட பகுதிகள். தாஜ்மஹால் மற்றும் செங்கோட்டை போன்ற சின்ன சின்ன அடையாளங்களோட வட இந்தியா அதன் வளமான வரலாற்றுக்கு பெயர் பெற்றது. இதுல இந்தி பேசக்கூடிய மக்கள் தொகையின் தாயகமாகவும் முக்கியமா இந்து கலாச்சாரத்தை கொண்டதாகவும் இருக்கு. மறுபுறம் தென்னிந்தியா அதோட பசுமையான இயற்கை காட்சிகள், அழகான கடற்கரைகள் மற்றும் பழமையான கோயில்களுக்கு பெயர் பெற்றது. இங்க தமிழ், தெலுங்கு, மலையாளம் மற்றும் கன்னடம் உட்பட்ட பல்வேறு மொழிகளும் பேசப்படுது. வேறுபாடுகள் இருந்தாலும் ரெண்டு பகுதிகளுமே சமமா வசீகரிக்கக்கூடிய மற்றும் பயணிகளுக்கு ஏராளமான அனுபவங்களையும் வழங்குது. வட இந்தியாவை போல இல்லாம தென்னிந்திய கோயில்கள் சமூக நிறுவனங்களாக செயல்பட்டு வருது. தமிழகத்துல உள்ள கோயில்கள் எண்ணூறு முதல் தொள்ளாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கலாச்சாரம் மற்றும் பொருளாதார பரிமாணங்களை கொண்டதாகவும் செயல்பட்டு வருது. திரைத்துறையை பொறுத்த அளவிலையும் தென்னிந்தியாவுக்கும் வட இந்தியாவுக்கும் வேறுபாடு இருக்கு. பாலிவுட் படங்கள் வசூல் சாதனை நோக்கம் கொண்டதா இருக்கும். ஆனா தென்னிந்திய படங்கள் பிராந்திய சூழல் வேரூன்றி அடித்தளமா இருக்கும். இது படத்தோட வசூலை குறைக்கும். ஆனா குழந்தை பிறப்பு விகிதத்துல வட இந்தியாவை விட தென்னிந்தியா குறைவாதான் இருக்கு. தென்னிந்தியால பிறக்கக்கூடிய குழந்தைகள் வட இந்தியால பிறக்கக்கூடிய குழந்தைகளை விட ஆரோக்கியமாகவும் செல்வத்துடனும் பாதுகாப்பாகவும் சமூக ரீதியில தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வாழ்க்கையை வாழக்கூடியதாகவும் இருக்கும். கல்வி, சுகாதாரம், பொருளாதார வாய்ப்புகள் ஆகியவற்றில் தென்னிந்தியாவுக்கும் வட இந்தியாவுக்குமான வித்தியாசம் அப்படிங்கிறது ஐரோப்பிய நாடுகளுக்கும் சகாராவுக்கும் கீழுள்ள ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் இடையிலான வித்தியாசமா இருக்குது. ஆனா எல்லா காலகட்டத்திலையும் இப்படி இருக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச போது tamilnadu, kerala, Karnataka, andrapradesh ஆகிய மாநிலங்கள்ல இந்திய மக்கள் தொகையோட கால் பகுதி தான் வசிச்சிட்டு இருந்தாங்க. வளர்ச்சி குறியீடுகள்ல மத்திய இடத்திலோ கீழ்மட்டத்திலோ தான் இருந்தாங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இருந்து மற்ற மாநிலங்கள்ல இருந்து வேறுபட்டு தென் மாநிலங்கள் வளர தொடங்கிச்சு. அந்த போக்கு தொடர்ந்து அதிகரித்து தான் வருது. ஒவ்வொரு தென் மாநிலத்திற்கும் ஒவ்வொரு கதை இருக்கு. ஆனா ஒவ்வொரு மாநிலமும் தனித்துவமிக்க புதுமையான கொள்கைகளை அறிமுகப்படுத்தியே இந்த வளர்ச்சியை அடைஞ்சிருக்கு. இதுக்கு ஒரு மிக சிறந்த உதாரணம் தமிழ்நாட்டோட சத்துணவு திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் தமிழ்நாட்டுல பள்ளி சேர்க்கை அதிகரிச்சிருக்கு. இப்போ இந்தியாவிலேயே அதிக மாணவர் சேர்க்கை கொண்டிருக்கக்கூடிய மாநிலமா tamilnadu விளங்குது. ஆனா வட இந்திய மாநிலங்களோடு ஒப்பிடும்போது தென் மாநிலங்களோட மக்கள் தொகை குறைவுதான். பல தலைமுறைகளாகவே குறைந்த அளவு மக்கள் தொகை வளர்ச்சி இருக்கிறது தான் இதுக்கு காரணம். ஆனா தென் மாநிலங்கள் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய வளத்தின் காரணமா அதிகமா வரி செலுத்த வேண்டியிருக்கு. மக்கள் தொகை அடிப்படையில தான் மத்திய அரசு நிதி பகிர்வை செய்யுது. அப்படிங்கிறதுனால மிக குறைவான அளவுக்கு தான் நிதி தென் மாநிலங்களுக்கு திரும்ப கிடைக்குது. வட இந்தியால உள்ள கோயில்கள் தென்னிந்தியால உள்ள கோயில்களை போல இல்லாம பல நிலைகள்ல முற்றிலும் மாறுபட்ட கட்டிட அமைப்பு, விக்கிரக வழிபாடு கொண்டவைகளா இருக்கும். அது ஏன் அப்படி ஆயிற்று? ஒரே நாட்டுல இருந்தும் வடக்கிற்கும் தெற்கிற்கும் அப்படி என்ன வேறுபாடு வந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். உண்மையிலேயே ரெண்டு ஆன்மீக முறைகளுமே ஒண்ணுக்கொண்ணு முற்றிலுமா வேறுபட்டதுதான். தென்னிந்தியாவோட ஆன்மீக முறைகள் வட இந்திய முறைகளோட தாக்கம் எதுவுமே இல்லாம தனித்துவத்தோட உருவாகி வளர்ந்தது. ஆனா வெளியுலகத்திற்கு தென்னிந்திய கோயில்கள் அதிகம் பிரபலமாகவே இல்லை. காரணம் வெளியுலகத்திலிருந்து வந்த அந்நிய யாத்ரீகர்கள் தான். இவங்க முதல்ல வட இந்தியாவில தான் கால் பதிச்சாங்க. ஏன் அப்படின்னா இந்தியால நிலம் வழியா நுழைய விரும்பக்கூடிய யாரும் வட இந்தியாவை வந்து அப்புறமா தான் தென்னிந்தியா வர முடியும், வேற வழி கிடையாது. அதனாலதான் அந்த யாத்ரீகர்கள் வட இந்தியாவை மிகவும் பிரபலப்படுத்தி விட்டாங்க. அவங்க பொதுவா தென்னிந்தியாவுக்கு வரவே இல்லை. அது மட்டும் இல்லாம தென்னிந்தியால புதிய நபர்களை தங்கள் கோயில்களுக்குள்ளேயோ அல்லது ஆன்மீக விஷயங்களையோ அனுமதிக்காம இருந்தாங்க. இதனாலதான் தென்னிந்திய கோயில்களோ தென்னிந்திய ஆன்மீக முறைகளோ வெளியுலகத்திற்கு அதிகம் அறிமுகமாகவில்லை. இவைகளை பற்றி யாருமே பேசவோ எழுதவோ இல்லை. ஆனா தென்னிந்திய ஆன்மீக முறைகள் மிகவும் அழகாக தனித்துவத்துடன் வேரூன்றி இருந்தது. கோவில்கள் உருவாகக்கூடிய விதத்திலேயே தென்னிந்தியாவுக்கும் வட இந்தியாவுக்கும் பெரிய வித்தியாசம் உண்டு. வட இந்தியால சக்தி வாய்ந்த இடங்களை கண்டா உடனே அங்குள்ள வசதிக்கு ஏற்ற போல அந்த இடத்தை சுற்றி ஒரு சிறிய கோவில் கட்டி விடுவாங்க. வட இந்தியால உள்ள யோகிகள் பொதுவா இடம் விட்டு இடம் சுற்றி திரிவாங்க. அதனாலதான் கிடைக்கக்கூடிய பொருட்களை கொண்டு எளிமையாவே கோயிலை கட்டி விடுவாங்க. ஆனா தென்னிந்திய யோகிகள் ஒரே இடத்துல தங்கி வாழ்வாங்க. அவங்களுக்கு சக்தி வாய்ந்த இடங்களை தாங்களே உருவாக்குவது எப்படி அப்படிங்கிற கலை தெரியும். அதனாலதான் தங்களுக்கு வேண்டிய இடங்களை அவங்களே தேர்ந்தெடுத்து அவற்றை சக்தியான இடங்களா முறைப்படி உருவாக்கி அதை சுற்றி விரும்பிய வடிவமைப்புல பொருத்தமான பொருட்களை பயன்படுத்தி கோயிலை கட்டினாங்க. அதனாலதான் தென்னிந்திய கோயில்கள் மிகவும் பிரம்மாண்டமாகவும் கட்டிடக்கலை நுணுக்கங்களோடும் அதிக பரப்பளவிலையும் இருக்குது. ஆனா வட இந்திய கோயில்கள் பெரிய வடிவமைப்போட இருக்காது. பொதுவா தேவையான வசதிகள் இல்லாமல் மோசமான வடிவமைப்புல தான் காணப்படும். பெரிய திட்டமிடுதல் இல்லாமல் பெரிய கலை நுணுக்கங்கள் இல்லாமல் இருக்கும். பராமரிப்பு முறைகளும் அதிகம் இருக்காது. அந்த கோயில்கள்ல யார் வேண்டுமானாலும் உள்ளே போகலாம் வரலாம். கோயிலை பராமரிப்பவரும் பெரிதா எந்தவித பயிற்சிகளும் இல்லாம தான் இருப்பாரு. ஆனா தென்னிந்திய கோயில்கள்ல யார் வேண்டுமானாலும் கடைசி வரை சென்று வர முடியாது. ஏன்னா சக்தி நிலையங்களை இவங்களே உருவாக்குறதுனால இந்த சக்தி நிலையை பராமரிப்பதற்கான கோயில் பராமரிப்பு முறைகளும் அவங்க வச்சிருந்தாங்க. தென்னிந்தியா அப்படிங்கிறது ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, kerala, tamilnadu மற்றும் தெலுங்கானா மாநிலங்கள் மற்றும் ஆட்சி பகுதிகளான அந்தமான் நிக்கோபார், லட்சத்தீவுகள் மற்றும் புதுச்சேரி ஆகியவற்றை உள்ளடக்கியதாகும். இது இந்தியாவோட நிலப்பரப்புல பத்தொன்பது புள்ளி முப்பத்தொரு சதவீதம் ஆக்கிரமிச்சு உள்ளது. இந்தியாவோட தெற்கு பகுதியான தக்கான பீடபூமியை உள்ளடக்கி கிழக்குல வங்காள விரிகுடா, மேற்குல அரபிக்கடல் மற்றும் தெற்குல இந்திய பெருங்கடலால சூழப்பட்டிருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலை நடுவுல பீடபூமியை நடுப்பகுதியாகவும் கொண்டிருக்கு. வட இந்தியாவுக்கும் பல வரையறைகள் சொல்லப்பட்டிருக்கு. இந்திய அரசு வட இந்தியா கலாச்சார பகுதி அப்படிங்கிறத ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், இமாச்சல பிரதேசம், ஹரியானா, ராஜஸ்தான், சண்டிகர் ஆகியவற்றை உள்ளடக்கியது. வடக்கு மத்திய இந்திய கலாச்சார பகுதி அப்படிங்கிறது மத்திய பிரதேசம், சண்டிகர், ராஜஸ்தான், ஹரியானா, பீகார், ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், delhi ஆகியவற்றை உள்ளடக்கியது. வட இந்தியா பெரும்பாலும் ஹிந்தி பேசும் ஹிந்தி அதிகாரப்பூர்வ மொழியா இருக்கு. இருந்தாலும் இந்த பகுதி பல்வேறு கலாச்சாரங்கள் மற்றும் மொழிகளோட கலவையாகும். பஞ்சாபி, ஹரியானா மற்றும் உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களுக்கு முறையே பஞ்சாபி, ஹரியான்வி மற்றும் போஜ்புரி போன்ற தனித்தனி மொழிகள் உள்ளன. வட இந்திய கலாச்சாரம் இந்தோ ஆரிய மரபுகளால் பெரிதும் பாதிக்கப்படுது. தீபாவளி, ஹோலி மற்றும் நவராத்திரி போன்ற துடிப்பான பண்டிகைகள் மிகுந்த உற்சாகத்தோட அங்க கொண்டாடப்படுது. தென்னிந்தியால உள்ள ஒவ்வொரு மாநிலமும் அதோட சொந்த அதிகாரப்பூர்வ மொழியை கொண்டிருக்கு. tamilnadu, kerala, Karnataka மற்றும் andrapradesh முதன்மையா தமிழ், மலையாளம், கன்னடம் மற்றும் தெலுங்கு மொழிகளை பேசுது. தென்னிந்தியாவோட கலாச்சாரம் திராவிட மரபுகள்ல ஆழமா வேரூன்றி இருக்கு. பரதநாட்டியம் மற்றும் கர்நாடக இசை போன்ற பாரம்பரிய நடன வடிவங்கள் பிராந்தியத்தோட கலாச்சார கட்டமைப்புக்கு ஒருங்கிணைந்தவையா இருக்கு. பொங்கல், ஓணம், உகாதி போன்ற பண்டிகைகள் வெகு விமர்சையாகவும் கொண்டாடப்படுது. தென்னிந்திய பகுதிகளை பல வம்சாவளி மன்னர்கள் ஆண்டாங்க. அது மட்டும் இல்லாம தென்னிந்திய கலாச்சாரம் தெற்கு ஆசியா முழுவதுமே பரவி இருந்தது. சேரர், சோழர், பாண்டியர், பல்லவர், சாளுக்கியர் மற்றும் விஜயநகர பேரரசு ஆகியவை தென்னிந்தியால நிறுவப்பட்ட தலைமை வம்சாவளிகள் ஆகும். இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு பல ஏற்ற இறக்கங்களை பட்டதுக்கு பிறகு தென்னிந்திய மாநிலங்கள் மெதுவா பொருளாதார முன்னேற்றம் அடைஞ்சது. கடந்த முப்பது ஆண்டுகளா நாட்டு சராசரி வளர்ச்சியை விட அதிக வளர்ச்சியை பதிவு செஞ்சிருக்கு. தென்னிந்திய மாநிலங்கள்ல சில முன்னேற்றம் கண்ட அதே வேளை வறுமை நாட்டின் ஏனைய பகுதிகளை போல சிக்கலாகவே இருந்தது. தென் மாநிலங்கள்ல பொருளாதாரம் வட மாநிலங்களை விட அதிக வேகத்துல வளர்ச்சி பெற்றுவிட்டது. கல்வி அறிவு விகிதம் தென் மாநிலங்கள்ல சுமார் எண்பது சதவீதமா இருக்குது. இது இந்தியாவோட மற்ற பகுதிகளை விட அதிகமானது. தென்னிந்தியாவோட குழந்தை பிறப்பு வீதம் ஒன்னு புள்ளி ஒன்பது ஆகும். அனைத்து இந்திய பகுதிகளிலையும் இதுவே குறைவானது. நாட்டோட ஜிடிபியில மாநில வாரியான பங்களிப்பு வெளியாகி இருக்கு. அதுல தென் மாநிலங்களோட பங்களிப்பு அதிகரிக்க வட மாநிலங்களோட பங்கு சரிவை சந்திச்சிருக்கு. மகாராஷ்டிரா முதலிடத்துல இருந்தாலும் அதோட பங்களிப்பு சதவீதம் குறைஞ்சிருக்கு. அதே போல மேற்கு வங்கத்தோட நிலையும் பரிதாபமா உள்ளதா பொருளாதார வல்லுநர்கள் தெரிவிச்சிருக்காங்க. வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பழமொழி அந்த காலத்துக்கு பொருந்தலாம். ஆனா நம்ம நாட்டோட சமீபத்திய ஜிடிபி நிலவரம் தெரிஞ்சா இந்த பழமொழியை யாருமே ஏற்க மாட்டாங்க. மத்திய அரசு வட மாநிலங்களுக்கு அள்ளி கொடுத்து விட்டு தென் மாநிலங்களுக்கு கிள்ளி கூட கொடுப்பதில்லை அப்படிங்கிற புகார் எதிர்க்கட்சிகளிடம் பரவலா இருக்குது. ஆனா நாட்டோட மொத்த உள்நாட்டு உற்பத்தி எனப்படக்கூடிய ஜிடிபியில தென் மாநிலங்களோட பங்கு அதிகரித்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில வட மாநிலங்களோட பங்கு தொடர்ந்து சரிவை சந்திச்சுக்கிட்டு வருது. ஒவ்வொரு பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நாட்டோட உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி குறித்த அறிக்கையை பிரதமரோட பொருளாதார ஆலோசனை குழு வெளியிட்டு வருது. அதன்படி ஜிடிபி பட்டியல் தற்போது வெளியாயிருக்கு. இதுல tamilnadu, kerala, andrapradesh, Telangana, Karnataka உள்ளிட்ட தென் மாநிலங்களோட ஜிடிபி வளர்ச்சி சுமார் முப்பது சதவீதம் வரைக்கும் அதிகரிச்சிருக்கு. அதே நேரத்துல மற்ற மாநிலங்களோட வளர்ச்சி சீராக இல்லை. இதுல பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது மேற்கு வங்க மாநிலத்தோட நிலவரம் தான். ஒரு காலத்துல இந்தியாவோட ஜிடிபி பங்களிப்புல மேற்கு வங்கம் முக்கிய இடத்துல இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தி ஒண்ணு காலகட்டம் தொடங்கி நாட்டோட மொத்த உற்பத்தியில பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் ஜிடிபியோட சிறப்பான வளர்ச்சியில இருந்தது. தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய பட்டியல்ல மேற்கு வங்கத்தோட ஜிடிபி அஞ்சு புள்ளி ஆறு சதவீதம் அப்படிங்கிற கடுமையான சரிவை சந்திச்சிருக்கு. அந்த மாநிலத்துல தனிநபர் வருமானமும் சரிவை சந்திச்சிருக்கு. முன்னாடி நூத்தி இருபத்தி ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இருந்த தனிநபர் வருமானம் தற்போது எண்பத்தி மூணு புள்ளி ஏழு சதவீதமா குறைஞ்சிருக்கு. இது எப்போதும் பின்தங்கிய நிலையில இருக்கக்கூடிய ராஜஸ்தான், ஒடிஷா மாநிலங்களை விட குறைவு. கடந்த சில காலங்களாவே மேற்கு வங்கம் பொருளாதாரத்துல தொடர்ந்து சரிவை சந்திச்சுக்கிட்டு வருது. பொதுவா கடல்சார் மாநிலங்கள் சிறப்பா செயல்படும் அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. அதற்கு விதிவிலக்கா மேற்கு வங்கம் இருக்கு. அந்த மாநிலத்துல செயல்படுத்தப்பட்ட வளர்ச்சி திட்டங்களும் கேள்விக்குறியாகிருக்கு. பீகார் மாநிலம் சமீப காலமா பொருளாதாரத்துல சற்று சீரடைஞ்சிருந்தாலும் வளர்ச்சி அடிப்படையில மற்ற மாநிலங்களோட ஒப்பிடும்போது பீகார் மிகவும் பின்தங்கி இருக்கு. அதே நேரத்துல ஒடிசா மாநிலம் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை எட்டியிருக்கு. இந்த அறிக்கையில இப்போதும் இந்தியாவோட ஜிடிபியில மகாராஷ்டிரா மாநிலம் தான் முதல் இடத்துல இருக்கு. ஆனா அவங்களோட பங்களிப்பிலும் சரிவு இருக்கு. முன்னாடி பதினஞ்சு சதவீதமா இருந்த ஜிடிபி இப்போ பதிமூணு புள்ளி மூணு சதவீதமா குறைஞ்சிருக்கு. அதே நேரத்துல மகாராஷ்டிராவோட தனிநபர் வருமானம் நூற்றி ஐம்பது புள்ளி ஏழு சதவீதமா உயர்ந்திருக்கு. வட இந்தியால குஜராத், delhi மற்றும் ஹரியானா சிறப்பான பங்களிப்பை வழங்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பஞ்சாப் மாநிலத்தோட ஜிடிபி மற்றும் தனிநபர் வருமானம் சரிவை சந்திச்சிருக்கு. உத்தரப்பிரதேசம் மாநிலத்தோட ஜிடிபியும் குறைஞ்சு வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தி ஒண்ணு காலகட்டத்துல பதினாலு சதவீதமா இருந்த அந்த மாநிலத்தோட ஜிடிபி தற்போது எட்டு புள்ளி நாலு சதவீதமா இருக்கு. மொத்தமா தெற்கு மற்றும் மேற்கு மாநிலங்கள் சிறப்பா செயல்படுவதா அந்த அறிக்கையில கூறப்பட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட நியூஸ் தமிழ் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு சீக்கிரமாவே நோட்டிஃபை ஆகும். Thank you.